நான் இன்றைக்கி பேச வந்திருக்க தலைப்பு என்னென்னா, சக மனுஷனை மனுஷனாக மதிக்கணும். ஒருவேளை அவனுக்கு திறமை இருந்துச்சுன்னா திறமையை மதிக்கணும். ஸோ இதுதான் நான் பேச வந்திருக்க விஷயம். ஆனால் இது வந்து நான் ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் பேச போகிறேன். இன்ஸ்டாகிராமில் ஒரு மனுஷன் திவாகர் பிபிடி அப்படின்னு சொல்லிட்டு, அவரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி மூணாயிரம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காரு. ஒரு ஏழாயிரம் பேரை ஃபாலோ பண்ணுறாரு. ரெண்டாயிரத்தி எட்நூறு போஸ்ட் வரையும் போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட மதுரைக்காரன்னு நினைக்கிறேன். ஃபிசியோதெரப்பியாக ப்ராக்டிஸும் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு social மீடியாவில் இப்போ இருக்கிற எல்லாத்தையும் போல் நம்மளும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக அவரோட தொழில் சம்மந்தப்பட்ட வீடியோ போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இங்கேருந்து எல்லோரும் ஃபாலோவர்ஸ் வாங்குறத பார்த்துட்டு கொஞ்சம் ஃபெமிலியர் ஆகிறத பார்த்துட்டு அந்த மனுஷனுக்கும் சின்ன வயசுலேருந்து அவர் சின்ன சின்ன ட்ராமாக்கள் பண்ணது, அவங்க ஸ்கூலில் பண்ணது, காலேஜில் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவர் அது இருந்ததுனால அதை வச்சு சரி நாமளும் ஆக்ட் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ட் பண்ணி போட்டிருக்காரு. அவர் போட்டிருக்கிறதுல வந்து அவர் சொந்தமாக நடித்து போட்டிருக்கிறார். அதில் ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு தான் தீனி போட்ட மாதிரி social மீடியாவில் வந்து நமக்கு ஒரு விஷயம் நகைச்சுவாக தெரிஞ்சால் அதுக்கு தான் கீழே போய் நமக்கு முடிஞ்ச அளவு கலாய்க்கிற மாதிரி கமெண்ட் போடுவோமே, நடிகன்டா, நடிகர் திலகம்டா, நீ அடுத்த நடிகர்டா அப்படின்னு போட்டு அது மாதிரி ஒரு ஒவ்வொரு இடத்துலையும் அந்த மாதிரி போட்டு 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 அவருக்கு அந்த கமெண்ட்ஸ் வரதை பார்த்தோன்னே அவரும் எல்லா வீடியோவும் போட ஆரம்பிச்சிட்டாப்புல. ஸோ அப்படி ஃபேமஸ் ஆன அடுத்த செகண்டு நம்ம தமிழகத்தோட social மீடியாக்கள் நக்கல் பண்ணுற நையாண்டி பண்ணுற எல்லா மீடியாக்களும் சேர்ந்து வரிசையாக ஒவ்வொருத்தராக படையெடுக்க அவர் மேலே படையெடுத்து அவரை கூட்டிகிட்டு வந்து நடிக்க வச்சு அவரை அசிங்கப்படுத்தி அவர் முகத்துக்கு முன்னாடி இல்லாமல் பின்னாடி சிரித்து அவரை பார்த்து நீங்கள் சிரித்து அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டிங்க. யூடியூப்பில் வந்து அவர் அவர் போட்ட வீடியோவை விட அதிகமாக உங்களுக்கு வியூஸ் வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு வியூஸ் வரது எனக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து ஒரு மனுஷனை அவரோட அவருக்கு இருக்கிற இன்னசென்ட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மிஸ்யூஸ் பண்ணியிருக்கீங்க. அந்த மனுஷனுக்கு ஒரு விஷயம் புரியல, அவரை கலாய்க்கிறாங்க அப்படின்ற விஷயம் கூட அவருக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. ஸோ நீங்கள் நீங்கள் கொடுக்குற அழுத்தத்துலையும் எல்லாத்துலேயும் வந்து அவர் வந்து ஒரு டைம் வந்து சர்டிஃபிகேட் எல்லாம் கூட போஸ்ட் பண்ணியிருக்காப்புல. ஒரு மனுஷனோட ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸு, யூடியூப் சேனல்ஸ் வச்சு ரன் பண்ணுறவங்க, நகைச்சுவை சேனல் பண்ணுறவங்க ரொம்ப நக்கல் பண்ணுறாங்க. ரொம்ப இது பண்ணிக்கிட்டு அவரை டீஸ் பண்ணி வீடியோஸ் போடுறாங்க. அது அவருக்கு புரியுதா என்னன்னே தெரியல. ஸோ இந்த social மீடியாவோட அந்த வியூஸ் வந்து அந்த மனுஷன் எந்த அளவுக்கு இவங்க கலாய்க்கிறாங்க, ஏற்றுற மாதிரி இருக்கிறவன் அப்படின்றதே புரியலையா அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரியுது அங்கேருந்து பார்க்குறது, எனக்கு அந்த சக மனுஷனாக நான் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் ஆனால் இந்த யூடியூபர்ஸ்லேயும் சரி இன்ஸ்டாகிராம் வந்துட்டு அவ்வளோ பேர் கலாய்க்கிறீங்க. ஸோ குட்டி நடிகர் திலகம், சஞ்சய் ராமசாமி, இன்ஸ்டாகிராம் சஞ்சய் ராமசாமின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் போட்டிருக்கீங்க. நானும் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். ஒரு விஷயம், ஒரு மனுஷனோட சம்மதம் இல்லாமல் அவரை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோஸ் எடுக்கக்கூடாது. நான் எடுத்தாலுமே அது தப்பு தான். நல்ல விஷயத்தை பப்ளிஷ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் கெட்ட விஷயத்துக்கு பண்ணால் தப்பு. ஸோ அவர் நினச்சா அவங்க எல்லாத்து மேலேயும் என்னை வந்து தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறாங்கன்னு கேஸ் போட முடியும். அந்த அளவுக்கு இருக்குது. சரியா? தயவு செய்து இந்த யூடியூபர்ஸ் உங்களுக்கு வியூஸ் வரணுன்றதுக்காக ஒரு மனுஷனை அவனோட இன்னசென்ஸை தேவையில்லாமல் வம்பு பண்ணாதீங்க, அது கலாய்க்காதீங்க. கலாய்க்கிறவங்களுக்கு வேணால் தொழிலாக இருக்கலாம். அந்த பண்ணுறது உங்களை ஒருத்தர் கலாய்ச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கேஷுவலாக விட்டுட்டு போயிருவீங்களா? ஒரு வ ஒரு வம்மத்துக்கு ஒரு வம்மத்தை கக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ சினிமாவில் ஒருத்தர் சக மனுஷங்களை கலாய்க்கிறாங்களா, அவங்களோட தொழில் அது, அதை கலாய்க்கிறாங்க. சரி, யூடியூபர்ஸ் உங்களுக்கு யார் இந்த ரைட்ஸை கொடுத்தா மற்றவங்கள கலாய்க்கிறதுக்கு? சரி, நீங்கள் ஒரு அரசியல்வாதிகளை கலாய்ங்களேன், அரசியல்வாதிகளை இது போடுறவங்களை கலாய்ங்களேன் பார்ப்போம். ஒரு இன்னசென்ட்டை தான் பிடிச்சி கலாய்ப்பீங்களா?
இப்படி தான் நான் கேட்பேன். ஸோ முடிஞ்ச அளவு சக மனுஷனை மனுஷனா மதிக்க கற்றுக்கங்க. ஸோ இப்படி ஒரு வீடியோஸ் ஒரு மனுஷன் கிடச்சிட்டான் அப்படின்றதுக்காக அவனை போட்டு புளியறது, அவனை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அத்தனை சேனலில் அத்தனை ட்ரம்ப் நைலில் ட்ரம்ப் நைலில் வந்து அவ்வளோ பேர் கலாய்ச்சிருக்கீங்க அந்த மனுஷனை. என்னை பொறுத்தவரையில் இப்படி ஒரு மனுஷனை அவனோட அனுமதி இல்லாமல் ஃபோட்டோ எடுக்கிறதும் தப்பு, ஃபோட்டோ எடுத்து போட்டு கலாய்க்கிறதும் தப்பு. உங்களுக்கு வியூஸ் வரணும், நீங்கள் சம்பாதிக்கணுன்றதுக்காக ஒரு மனுஷனை டீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. தயவுசெய்து யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்கலாம், நமக்கும் சமுதாய அக்கறை இருக்குது. நீங்கள் என்ன தான் கடைசியில் வந்து அவரை வந்து நல்லபடியாக பேசி நீங்கள் முடிச்சு வச்சிருந்தாலும் அந்த கால் மணி நேரம் வீடியோ, பத்து நிமிஷம் வீடியோ, அரை மணி நேரம் வீடியோ, ஒரு மணி நேரம் நீங்கள் இன்டர்வியூ எடுக்கிறது எல்லாத்தையும் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் கேட்குற கேள்விகள் என்ன அப்படின்றத நீங்களே பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். அவரை வந்து டீஸ் பண்ணுற வேலையை தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒரு மனுஷனோட இன்னசென்ட்டை வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவரை டீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அவர் எத்தனை, அதாவது ஒரு இந்த முறை மட்டும் சொல்லலை, இது மாதிரி எக்கச்சக்கமான பேர் யூடியூப்பில் ட்ரெண்ட் ஆகிறவங்க அத்தனை பேரும், இன்ஸ்டாவில் ட்ரெண்ட் ஆகிற ட்ரெண்ட் ஆகிற அத்தனை பேரையும் கூட்டிகிட்டு போய் ஒரு சேனல் வந்து இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிச்சார். ஸோ இன்டர்வியூ எடுத்து உங்களுக்கு வியூஸ் வரும், பட் அந்த மனுஷனோட மனநிலை என்ன அதை பார்க்குறப்ப இன்றைக்கி பார்க்குறப்ப தெரியாது. எந்த ஒரு விஷயமும் நம்ம இன்றைக்கி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறப்ப அதில் இருக்க கஷ்டம் என்ன, தப்பு என்ன அப்படின்றது தெரியாது, கே கேஷுவலாக இருக்கும். பட் ஒரு ஃபைவ் டு ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு அதே வீடியோ நம்ம பார்க்குறப்ப நம்மளோட நம்ம பண்ண விஷயங்களை பார்க்குறப்ப நமக்கே அசிங்கமாக தெரியும். ஸோ நிறைய சின்ன சின்ன பசங்க வந்து இன்டர்வியூ பண்ணிட்டு நக்கல் பண்ணிட்டு நையாண்டி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எந்த இடத்துல கொண்டு போய் முடியும்னு எனக்கு தெரியல. சீரியஸாக யூடியூபர்ஸுக்குன்னு ஒரு சமுதாய அக்கறை இருக்குது, அதோட நடந்துக்கிட்டால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வந்து திவாகர்கிட்ட பர்சனலாக நான் இந்த வீடியோ முடிவில் ஒரு விஷயம் கேட்குறேன். உங்கள் ஃபோட்டோவை நான் பயன்படுத்தினதுக்கு ஒரு சாரி, நீங்கள் பார்த்தா ஒரு வேளை சரியா. இந்த யூடியூபர்ஸ்லாம் நான் சொல்ல வேண்டிய விஷயம், சொல்லக்கூடிய விஷயம், தயவுசெய்து சக மனுஷனை சக மனுஷனாக பாருங்கள், கலாய்க்காதீங்க. நன்றி.